இந்த பைப்ல ஒரு சூட்கேஸ் அப்படியே கட கட கடன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்காரு. ஆனா அதுல இருந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அதுக்கு பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு வேலை செஞ்சுட்டு இருக்கு. என்ன வேலை கிடையாது அப்படின்ட்டு கீழே அப்படியே பணத்தை பார்த்தோன்னே எறா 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 அப்படின்னு அந்த வேக்யூம் கிளீனர் வச்சு எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா உள்ள இழுக்குது. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த வேக்யூம் கிளீனர் பாதிக்கு மேல வரமாட்டேங்குது. சரி பபுள் கம் வச்சு எடுப்போம்டா அப்படின்னு காலில் அதை ஒட்டி விட்டு ஒண்ணுன்னா அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்குது அந்த பயப்புல. அந்த டைம்ல அந்த பையன் டக்குன்னு திரும்பி மேடம் மேடம் எங்க மேடம் இங்க லிஃப்ட் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. லிஃப்டா ஏதோ இங்க தாங்க இருக்கு, இங்க பாருங்க அப்படின்றாங்க. அச்சோ ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்க எனக்கு சொன்னதுனால உங்களுக்கு ஒரு பபிள் கம் தருவேன், கண்டிப்பா சாப்பிடணும் அப்படின்றாங்க. என்ன பபிள் கம்மா, சரி திம்பா அப்படின்ட்டு அதையும் எடுத்து போட்டு மொஜுக்கு மொஜுக்கு மொஜுக்குன்னு திங்குறாங்க. அப்படியே அடுத்த நிமிஷம் மய மய மயன் மயக்க வந்து டாபுக்குன்னு கீழே வந்துடுறாங்க. அப்படியே அந்த பொண்ணு கண்ணை முழிச்சு பாக்குது. ஐயோ என்னையா பண்ணி வச்சிருக்க, என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கியா, நான் அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணேன், டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, சொல்லி தொலைடா வெண்ண மாமனே அப்படின்ட்டு ஃபுல்லா அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஆ உனக்கு பணம் தானே வேணும், நான் தரேன் அப்படின்ட்டு அவரு ஏதோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஐயோ தெளிவா சொல்லியா அப்படின்னு இந்த பொண்ணு கேட்கும் போது தான் சொல்றாங்க, இந்த பிக்சர்ல இருக்கு பாத்தியா நான் தான் இது அப்படின்றாங்க. என்னது நீயா, டேய் உண்மையாமே பணக்காரனா, ரொம்ப thanks, எனக்கு வாழ்க்கை கொடுக்க போறியா அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. ஆமா ஆமா சரி உனக்கு என்ன சோறு வேணும் சொல்ல, ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்றாங்க. இவங்களும் மெனுல இருக்க எல்லா காஸ்ட்லியானதும் அப்படியே பார்க்காமே சொல்றாங்க. ஏன் உனக்கு எல்லாமே தெரியுதுப்பா, சரி ஆர்டர் பண்ணி விடு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஆர்டர் பண்றாங்க. எல்லாம் வருது, மொட்டு மொட்டுன்னு சாப்பிடுறாங்க. அப்படியே ஒரு டெசர்ட் வருது. டேய் நீ கோல்ட் டச் அப் தானே கேட்ட, என்ன வெறும் கப் கேக்கா வந்திருக்க, இந்த இடத்துல நான் இருந்திருந்தா நான் என்ன பண்ணிருப்பேனோ அதை பண்ணு அப்படின்றாரு. அடுத்த நிமிஷம் அந்த பயபுல வீர சாகசம் மாதிரி, டேய் என்னை யார் தெரியுமாடா, என் ஊர் பேர் தெரியுமாடா அப்படின்னு நிறைய பஞ்சாயத்தெல்லாம் பண்ணிட்டு ஒழுங்கா கோல்டு தெளிச்சு விட்டதா கொண்டு வாடா அப்படின்ட்டு அந்த பையன் மூஞ்சிலே வச்சு விட்டு அமுச்சு விட்றாங்க. ச்சே சூப்பர், இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இந்தா என்னை ஏத்துக்கோ அப்படின்ட்டு அந்த பையன் ஒரு ரிங்கையும் கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே அந்த பயபுல செம்ம சந்தோஷம் ஆயிடுச்சு. அக்கடா அப்படி போயிட்டு வரதுக்குள்ள இந்த பயபுலையோட பர்ஸ்ல இருந்து பணத்தையும் எடுத்து சுட்டு வச்சிடுறாங்க. சரி வாங்க நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு போற டைம்ல நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சர்ச் ஃபாதரே வந்து நிக்கிறாரு. ஏய் நீங்களே வந்துட்டீங்களா, வாங்க வாங்க எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அந்த டைம்ல அந்த பைபிள் எனக்கு நீ ஒன்றும் தேவையே கிடையாது, நான் சும்மா தான் சொல்லிட்டு இருக்கேன், என்ன ரொம்ப ஆசைப்படுறேன், இவ்வளோ பணம் எல்லாம் ஆசைப்பட்டேன்னா உன் லைஃப் நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லி, பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, இத்தனை நாள் உன் கூட சேர்ந்து இருந்த உன் ஃப்ரெண்டையே நீ யாரோ எவனோ மாதிரி எல்லாத்துக்குமே அழ வச்சிட்ட, இவ்வளோதான் பணம், இதுதான் உன் பண திமிரு, இப்ப நீ என்கிட்ட இருந்து சுட்டி அது கூட போலியான பணம் தான், இப்படியே நீ கடை அப்படின்ட்டு அந்த பைபிள் டாடா பாபாய் சொல்லிட்டு அம்மோன்னு விட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்த நிமிஷம் அவங்க ஃப்ரெண்டு வராங்க. மேடம் அந்த ஹோட்டல்ல இருந்து ரொம்ப காஸ்ட்லியானதா சாப்பிட்ருக்கீங்க, நீங்க பே பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வந்து கேட்குறாங்க. டேய் என்னடா மச்சான் எப்படி கேட்குற அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இவங்களும் நார்மலா பேசி ட்ரை பண்றாங்க. அந்த சங்கதியெல்லாம் இங்க ஆகாது, ஒன்னு க்ளீன் பண்ணி தொட, இல்லையா பே பண்ணு அப்படின்றாங்க. சரி ஓகே நான் மறுபடியும் கிளீனிங்கே பண்றேன் அப்படின்ட்டு அவங்க எகெயின் அவங்களோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மூலமா உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க. மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா பாய்.